உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்லாம் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பலனை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த குரு பகவான் வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் இருக்க போகிறார் இந்த மிதுன ராசி என்பதற்கு நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வக்கர பலன்களை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் காரணம் என்ன கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது அந்த அளவுக்கு பாதிப்புகள் எந்த இடத்துல போனாலும் பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது என் லைஃப்பில் மாற்றமே வராதா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதன ராசி என்பது மிதன ராசி அப்படின்னாவே கண்டிப்பாக ஜெயிப்பீங்க முதல்ல அதை மட்டும் நான் வச்சுக்கிங்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மிக சிறந்த புத்திசாலிகள் இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் இந்த மிதன ராசி தான் உங்களுடைய நேரம் சரியில்லாதனால அந்த புத்திசாலித்தனம் வெளியில் வரலை அவ்வளோதான் விஷயம் அந்த நேரம் தான் காரணமே தவிர வேற ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு எல்லா அறிவும் இருக்குது உங்களுக்கு எல்லா திறமையும் இருக்குது உங்களை விட ஒரு மிக சிறந்த திறமைசாலிகள் யாருமே கிடையாது எந்த ஒரு விஷயத்த செய்தாலும் நுணுக்கமாக செய்யக்கூடியவர்கள் மிதனராசி என்றார் நான் அப்படி தான் செய்கிறேன் சார் எல்லாமே பண்றேன் பட் ஆனா என் லைஃப்ல டெவலப்மெண்ட் இல்லை அந்த லைஃப்ல டெவலப்மெண்ட்னு கேட்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கணும் ஏன்னா இந்த வரக்கூடிய குரு வக்கர காலத்தை கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா வாழ்க்கையில நீங்க பட்ட துன்பங்கள் துயரங்கள்ல இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி இருக்க போகுது காரணம் கேட்டிங்கன்னா ஒரு கிரகம் பனிரெண்டாம் இடத்துல வக்கரமா இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் அந்த நிறைய வாய்ப்புகள்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா மிதன ராசி என்பவர்களுக்கு மேஜரா நிறைய பிஸ்னஸ் பண்றவங்க மிதுன ராசியா இருப்பாங்க உங்களுடைய மைண்டே எப்படி இருக்குன்னா ஒரு ரூபா போட்டா எனக்கு ரெண்டு ரூபா கிடைக்குமா அப்படின்ற சிந்தனைகள் எல்லாருக்குமே இந்த மிதன ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா உண்டு தான் பாத்தீங்கன்னா திறமைசாலிகள் புத்திசாலிகள்னு சொல்றோம் அப்ப அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக இந்த அடுத்த வரக்கூடிய ஒரு ஆறு மாதம் இருக்க போகுது நிறைய முதலாசின்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்க பணம் எங்கேயாவது வந்தால் பரவாயில்ல நான் சில பேரை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பேசியிருக்கேன் அதெல்லாம் வரலை சில பேர் பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க ஆனால் இன்னும் தரலை அவங்களெல்லாம் கண்டிப்பாக இந்த ஒரு ஆறு மாதத்தில் ஃபாலோவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பண வரவுகள் வரும் அந்த பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் இந்த முன்னாடி நடந்திருந்தால் கூட அந்த பணம் விரயமாக இருக்கும் அதை நான் வச்சுக்கோங்க ஆனால் இப்போ அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலேருந்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாபமாக மாறக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக மிதனராசி அன்பர்கள் இருக்கு நீ படாதீங்க அதே போல் சில பேருக்கெலாம் வந்து கடன் கிடைக்கல நான் பேங்க் லோன் ட்ரை பண்ணுறேன் ஹவுசிங் லோன் ட்ரை பண்ணுறேன் இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுடைய டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்குது இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பிஸ்னஸ் பண்ணுறீங்க ஒரு பிஸ்னஸ் லோன் கிடைச்சா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது அது காரணம் என்ன கேட்டிங்கன்னா உங்களுடைய பாஸ் ஹிஸ்ட்ரியில் நிறைய லோன்ஸில் பிரச்சனைகள்லாம் இருந்ததுனால உங்களுக்கு லோன் கிடைக்காத நிலை சில பேருக்கு இருக்குது அதெல்லாம் கண்டிப்பாக ரிவைவ் ஆகி இந்த வரக்கூடிய அடுத்த ஆறு மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் கிடைக்கும் லோன்ல தான் சார் எனக்கு லைஃபே மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் கவலைப்படாதீங்க மிதன ராசி அப்படின்னாவே கடன் வாங்கினா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அதில் எந்த டவுட்டுமே கிடையாது அப்போ கடன் வாங்கலாமா சார்னா கடன் வாங்குங்க தப்பு கிடையாது அதிக வட்டிக்கு போய் மாட்டிக்காதிங்க அந்த மாதிரி தான் நிறைய மிதன ராசி என்பவர்கள் தொழிலை இழந்து வீடு வாசலை இழந்து இருக்கீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே திருப்பி வாழ்க்கையில ஒரு மாற்றம்ன்றது கண்டிப்பா வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த குரு வக்கர பலன்கள் இருக்க போகுது அதே போல மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு இடம் மாற்றத்துடன் வேலை மாற்றம் இருக்கு அதை மட்டும் நல்லா நான் வச்சுக்கோங்க நீ இருக்கிற இடத்துல வேலை தேனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது நான் நீங்கள் ஒரு ஊர் மாறுங்க ஒரு இடம் மாறுங்க அட்லீஸ்ட் வந்து நீங்க ஒரு ஒரு ஏதாவது ஒரு லொக்கேஷனில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பக்கத்துல ஒரு ஒரு முப்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணி நீங்க ஒரு வேலையை தேண்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் இல்லை சார் நான் ஊரே மாறலான் இருக்கேன் சார்னா உங்களை விட அதிக புத்திசாலிகள் முடிவெடுக்கக்கூடிய தரணும் இதுவாக தான் இருக்க போகுது நீங்கள் ஊர் மாறுங்க லைஃப் சூப்பராக இருக்கும் நீங்கள் அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரிலாம் பயணம் செய்து வேலை பார்க்கக்கூடிய தரணும் நிறைய முதலராசி என்பருக்கு என்னென்னா நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சம்பளம் வாங்கிட்டுருக்கேன் அந்த சம்பளம் எனக்கு அதே இடத்துல கிடைக்கல நான் வெளியூருக்கு ட்ரை பண்ணேன் அதை விட கம்மியாக தரம் இல்லை என்னுடைய அங்கே லிவிங் எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்குது அதனால் நான் போகல அதனால் தான் நிறைய பிரச்சனையில் மாட்டுறீங்க நீங்கள் அதை மாறுங்க ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆனால் ஒரு நிலை கடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் காரணமாக உங்களுடைய அறிவு சம்பந்தமான திறமை காரணமாக கண்டிப்பாக உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் புகழ் கிடைக்கும் அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும் சம்பள உயர்வு வரும் எல்லாமே நடக்கும்போது லைஃப் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நேரம் இந்த சனி குரு பகவானுடைய வக்கர நிலையில் கண்டிப்பாக உண்டு அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃபாரின் ட்ரை பண்ணுறீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம் அதே போல் வெளிநாட்டில் இருக்கிறவங்க சில பேருக்கெலாம் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் தான் இருக்கேன் எனக்குமே இந்த ஆஃபீஸில் பிரச்சனைகள் இருக்குது அது மாதிரி சொல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக இருக்குது இல்லம்லாம் இல்லை நிறைய பேருக்கு அங்கே வீடு வாங்கிட்டு நான் லோன் கட்ட முடியாமல் இருக்கேன் நான் ஒரு ஒருத்தர் தான் வேலை செய்கிறேன் வீட்டில் எல்லாருமே குழந்தைங்க ஒய்ஃப்லாம் இருக்காங்க எனக்கு வேலை போயிடுச்சுன்னா பிரச்சனை அதுக்கு பயந்துக்கிட்டே நான் வந்து வேலை மாற்றம் பண்ணாமல் இருக்கேன் அந்த மாதிரி இருக்கவங்களாம் பயத்தை விட்டுருங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் கிடைக்கும் அந்த வேலை மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வேலை மாற்றமாக தான் இருக்கும் ஒன்றும் பயப்படாதீங்க அதே போல் இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்கர காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இடம் விற்காதவங்க வீடு விற்காதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடம் வீடு விற்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக மிதன ராசி அன்பர்களுக்கு இருக்குது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதன ராசி அப்படின்னு சொன்னாவே ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறைய பண்ணுவாங்க மேஜராக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்தக்கூடியது அதில் மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி இருக்கும்னா வீடு வாங்கி வச்சுக்கலாம் இடம் வாங்கி வச்சுக்கலாம் அந்த மாதிரி இன்வெஸ்ட் நிறைய மிதனராசி பேர் ரியல் எஸ்டேட்ல இருப்பீங்க அந்த மாதிரி எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்ல லாக் ஆயிருப்பீங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த இடம் விற்று வீடு விற்று அது சம்பந்தமாக பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனாக இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி பலன்கள் இருக்கு நீண்ட காலமா இடம் விற்கல சார் நான் ஒரு இடம் வாங்கினேன் அதுல தான் லாக் ஆகிட்டேன் ஒரு வீடு வாங்கினேன் அதுல தான் லாக் ஆகிட்டேன் ஏன்னா உங்களை இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல சம்பளம் வருது நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் தான் என்னென்னு பண்ணியிருப்பீங்க தப்பு ஒன்றும் இல்லை ஆனால் வேலை போனதுக்கப்புறம் பிஸ்னஸில் டல் ஆனதுக்கப்புறம் என்னென்னா ஐயோ நம்ம தெரியாமல் பண்ணிட்டமே தெரியாமல் வெளில இன்ட்ரெஸ்ட் வாங்கி போட்டமே இந்த வாட்டி கட்ட முடியலன்ற ஒரு நிலை இருக்கும் அப்படி ஏதாவது வித்தலாம் இடத்த வித்தலாம் ட்ரை பண்ணும்போது அந்த இடம் கம்மியாக போகிறது அந்த இடம் விற்க முடியாத சூழ்நிலை இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க அந்த நிலை மாறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா கொஞ்சம் ரேட்டு நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டு கிடைக்காது நீங்க உங்களுடைய லோன்ஸை ஒர்க் அவுட் பண்ணுங்க உங்களுக்கு தேவையில்லாத நீங்க கடன் கட்டுறீங்க அப்படின்னா அதை ஒரு கம்மியாக பண்ணாலும் பரவாயில்ல நீங்கள் கொடுத்துட்டு வெளியில வர்றது ரொம்ப நல்லது அது உங்களை நீண்ட காலம் கண்டிப்பாக காப்பாற்றும் அதே போல் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய குரு வக்கர பயிற்சி காலகட்டங்களில் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கண்டிப்பா ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும் அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும்பொழுது உங்களை ஏற்கனவே பிபி இருக்குது சுகர்னால் கண்டிப்பாக செக் பண்ணிக்கங்க கண்டிப்பாக டாக்டர் மெடிக்கேஷனில் இருங்க கன்சல்டேஷன் கண்டிப்பாக எடுத்துக்கங்க ரெகுலர் செக்அப் பண்ணிங்க நல்லது போல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது அவர் சின்ன சின்ன ஏதாவது அசௌகரியங்கள் இருந்தால் கூட உடனே டாக்டரை பார்த்துட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது ஏன்னா குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்கும்போது இந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்களை செலவுகளை கண்டிப்பாக கொடுப்பார் அதில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா நல்லது மற்றபடி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி என்பர்களுக்கு இது ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி குரு பகவானுடைய பக்க பயிற்சி பலன்களாக கண்டிப்பாக இருக்கக்கூடியது ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோம் நம்ம ஸ்ரீ ஜோதிட வித்தியாலயத்தில் ஜோதிட பயிற்சி ஒப்பல் நடத்திட்டு இருக்கோம் பாரம்பரிய ஜோதிட பயிற்சி ஒப்பல் விருதுநாடு ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்புல பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் உங்களிடம் துடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பவந்தூ